ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மீசநல்லூர் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் வாரித்தந்த வள்ளல் நாடகத்தினை நடித்து காட்ட உள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். காட்சி ஒன்று, பாணரின் இல்லம், குழந்தைகள் அடுத்தபடி.
அம்மா, பசிக்கின்றது, சோறு போடுங்கள்.
மங்கை, குழந்தைகள் எங்க இருக்கிறார்கள்? உணவு கொடுக்க கூடாதா?
இருந்தாலும் கொடுத்திருப்பேனே, தாயின் மகன் தீர்ந்து போய்விட்டன.
இந்த நிலைக்கு நானும் ஒரு காரணமாகிவிட்டேன். என்ன செய்வேன்?
ஐயனே, நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
சொல்லாங்க, நீ சொல்லும் யாசனை நாம் குழந்தைகள் பசி நீங்கட்டும்.
கொல்லிமலை அரசர் வள்ளியூரை சென்று கண்டு வாருங்கள். அள்ளி கொடுக்கும் வள்ளல் என்று எல்லாரும் கூறுகிறார்களே.
ம், நானும் கேள்விப்பட்டுள்ளேன். வீரத்திலும் கொண்ட திறத்திலும் சிறந்தவர். இப்போது செல்கிறேன்.
சென்று வாருங்கள். தாங்கள் வரும் வழி நோக்கி எங்கள் விழிகள் பார்த்திருக்கும்.
காட்சி இரண்டு, அரசவை.
வாழி மன்னா, இசைப்பாணர் ஒருவர் உங்களை காண வாயில் காத்துக் கொண்டிருக்கிறார். தடுக்காதே, அவரை உடனடியே அனுப்புக.
கொல்லிமலை கொற்றவா, கொடைத்திறத்திலும் சிறந்த நீர் வாழ்க, உமது படை வாழ்க.
தரணி எங்கும் தமிழ் இசையின் புகழ் பரப்பு பாணரே வருக. வளரட்டும் தமிழ். என்னை எம்மை நாடி வந்த காரணம்?
வறுமை காரணத்தினால் நமது அடுப்பறையில் பூனை உருகிறது.
தமிழ் வளர்ப்பு பாணரே, உமது நிலை என்னை வருத்தமுற செய்கிறது.
உணவின்றி என் இல்லாத இல்லாத குழந்தைகள் பசியால் வாடுகிறார்கள்.
கலகம் வேண்டாம் பாணரே, உன் வறுமையை போக்குவது என் பொறுப்பு.
மரம் பழுத்தால் பயன் எல்லாருக்கும் தருவது போல என் துயரத்தை துடையுங்கள்.
ஆகட்டும் பாணரே. அமைச்சரே, வாருங்கள். இப்பாணரின் குடும்ப பல வாழ வழி செய்திடுங்கள்.
அப்படியே அரசே, தாங்கள் ஆணைப்படியே செய்கிறேன்.
பொற்காசுகளை அள்ளித் தருக. அணிமணிகளும் கையெறிகளும் அனுப்பிடுக. பற்பல பரிசுகளை பேழைகளில் நிறைத்து அனுப்பிடுக.
தாங்கள் அனைத்தையும் அனுப்பி வைக்கிறேன் அரசே. கற்ற கல்வி அறியாமல் அமுதல் போல என் துயரத்தை துடையுங்கள். வள்ளல் வள்ளல் போன்ற வள்ளல் குணா குன்றா புகழ் பண்பு ஓங்குக. வாழ்க வாழ்க, நீர் வாழ்க.
போய் வாரும் பாணரே, நீரும் உனது சுற்றத்தாரும் குறைவின்றி வாழ்க. நீடூழி வாழ்க.